ஆமாம், யார் இந்த Franklin Richard அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு கரெக்டு. நீங்கள் fantastic four படம் ஒன்றும் பார்க்கலீங்கன்னா ஸ்பாய்லர் அலர்ட், நீங்கள் பார்த்துட்டே வந்துடுங்க. ஏன்னா இதில் முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். ஃப்ராங்க்லின் யாருன்னா ரீடுக்கும் sue storm உக்கும் பிறந்த குழந்தை தான் Franklin Richard. இவங்க ஃபஸ்ட்டு ஃபேஸ் மிஷினுக்கு போகும்போது இந்த மாதிரி இவங்களுக்கு பவர் கிடச்சிருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு காஸ்மிக் பவர் மூலியமாக இவங்க எல்லாத்துக்கும் பவர் கிடச்சிருக்கும். அப்போ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் ரீட் என்ன சப்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, தான் குழந்தைக்கும் பவர் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா டிஎன்ஏ டெஸ்ட்டும் எடுத்து பார்க்குறாரு. ஆனால் எல்லா டெஸ்ட்லையுமே நார்மலாக வருது. ஆனால் இந்த டைமில் வந்து குழந்தை நார்மல் குழந்தைங்கும் போது கேலக்டக்ஸை மீட் பண்ணும்போது கேலக்டக்ஸ் தான் ரிவீல் பண்ணியிருப்பார். உன் குழந்தை வந்து உங்ககிட்ட இருந்து மறைக்கிது அதோட பவர்ஸை, அந்த உன் குழந்தை நினச்சா என்னோடய இன்டர்னல் ஹங்கரை வந்து ஒரு செகண்டில் அந்த போக்கிரும் அப்படின்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி படத்தோட லாஸ்ட் சீனில் sue storm இறந்துருப்பாங்க. அந்த ஃப்ராங்க்லின் தான் அவனோட பவர் யூஸ் பண்ணி sue storm ஐ உயிரோடு திருப்பி கொண்டு வந்திருப்பாப்புல. அதுலேருந்து தெரிஞ்சிருக்கும் ஃப்ராங்க்லினுக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கும்னு. காமிக்லேயே ஒரு பவர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரியாலிட்டி வேப்பிங் எபிலிட்டின்னு சொல்கிறாங்க. அதாவது இவரோட பவரை வந்து இவரோட காஸ்மிக் எனர்ஜியோட இவர் கனெக்ட் பண்ண முடியுமாமா டக்குன்னு. அதனால இவர் ஓவர் பவர்ஃபுல்லாக காமிக்லேயே வச்சு ஒன் ஆஃப் the பவர்ஃபுல்லான பீயிங்கை இவரை காட்டியிருக்காங்க. இவர் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். ஒரு நைட் தூங்கும்போது குழந்தையா இருக்கும்போதே ஒரு குட்டி பாக்கெட் யூனிவர்ஸே க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஃப்யூச்சரில் நம்ம ஃப்ராங்க்லின் என்ன பண்ணுவோம்னா, கேலக்டக்ஸ் கூட சண்டை போட்டு கேலக்டக்ஸோட பிளேஸை வந்து ஃப்ராங்க்லின் நிரப்புற மாதிரி பார்த்துப்பார். அவரை பார்த்துட்டு இருந்த வேலையை அதுக்கப்புறம் Franklin Richard வந்து கேலக்டக்ஸோட ஒர்க்கை மேற்கொண்டு பார்க்குற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. இன்னும் டூம்ஸ்டேயில் வந்து ஆர்டிஜே தலைவன் வந்து குழந்தைய பார்க்க வரான். என்ன முடிவு பண்ணுறான்னு தெரில. மேற்கொண்டு comic ரீல்ஸ் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ், ப்ளீஸ்.